வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை வைத்திருக்கும் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதுவரை கைவிரல் ரேகையை பதிவு செய்யாத குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. PHH மற்றும் PHHAAY அட்டைதாரர்களுக்கு இது கட்டாயம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டைகள் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்களது கைவிரல் ரேகையை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுநாள் வரை தங்கள் கைவிரல் ரேகையை பதிவு செய்ய தவறியவர்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு அருகிலுள்ள நியாய விலை கடைகளுக்கு சென்று குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடனடியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலக்கெடு நீட்டிப்பு. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பின்படி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் விரல் ரேகையை 25/11/2025 பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விரைவில் காலக்கெடு முடியவிருப்பதால் அனைத்து அட்டைதாரர்களும் இந்த அவசர தேவையை உணர்ந்து உடனடியாக பதிவு செய்வது அவசியம். கைவிரல் ரேகை பதிவு ஏன் கட்டாயம் என்பது குறித்து பார்ப்போம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் உரிய பயனாளிகளுக்கு மட்டுமே போய் சேருவதை உறுதி செய்யவும் முறைகேடுகளை தவிர்க்கவும் இந்த பயோமெட்ரிக் பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குடும்ப அட்டைதாரரின் அடையாளத்தை உறுதி செய்த பின்னரே பொருட்கள் வழங்கப்படுவதால் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்படுகிறது. குறைதீர் முகாம்கள் குறித்த அறிவிப்பு. பொதுமக்கள் தங்கள் ரேஷன் கார்டில் திருத்தங்கள் மேற்கொள்ள வசதியாக தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம்கள் நடத்தப்படுகின்றன. குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம், புகைப்படம் பதிவு செய்தல் போன்ற திருத்தங்கள் தொடர்பான விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலகங்களில் நடைபெறும் குறைதீர் முகாம்களில் உரிய ஆவணங்களுடன் பொதுமக்கள் அளித்து பயன்பெறலாம். PHH மற்றும் PHHAAY அட்டைதாரர்கள் உடனடியாக தங்கள் விரல் ரேகையை பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதால் காலக்கெடுவுக்குள் நியாய விலை கடைகளுக்கு சென்று குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தங்கள் பதிவை முடித்து உணவுப் பொருட்களை பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்க்குமாறு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு உங்கள் பகுதிக்கு அருகிலுள்ள நியாய விலை கடை அல்லது வட்ட வழங்கல் அலுவலகரை தொடர்பு கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரேஷன் அட்டையில் விரல் ரேகை பதிவு வந்து செய்யாமல் இருக்கீங்களோ அவர்களெல்லாம் கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நீங்கள் ரேஷன் அட்டை மூலமாக பெறக்கூடிய சலுகைகளில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.